ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரோமில் இருக்கிறோம். ரோமில் செயின்ட் பால், பைபிள் கிறிஸ்டின் எல்லாருக்கும் தெரியும். செயின்ட் பால்னு ஒருத்தர் இருக்கார். அவரோட கல்லறை, அதாவது அவர் புதைச்சிருக்க இடத்துல ஒரு சர்ச் கட்டியிருக்காங்க. அந்த சர்ச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பாருங்கள், இந்த தான் அந்த சர்ச்சோட வெளியே. இந்த இடத்துக்கு வந்து நம்ம ட்ரெயினில் தான் வந்தேன் நான். நீங்கள் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதுதான் அந்த railway station. So Saint Paul railway station அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்துட்டு அங்கேருந்து இறங்கி வெளியே வந்த உடனே இந்த சர்ச்சு தெரியும். இதுதான் சர்ச்சோட பேக் சைடு. நான் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு இருக்குது. அது வழியாக நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இங்கே வந்து ஃபுல் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்குது. நிறைய இடத்துல இது மாதிரி போட்டிருக்காங்க. எல்லா சர்ச்சஸ்லேயும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட்டு, சர்ச்சோட ஃப்ரண்ட்டில். நம்மளோட திங்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி முடித்த உடனே நம்ம உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நான் ஸ்கேனிங் எல்லாம் முடிஞ்சாச்சு. முடிஞ்சு நான் உள்ளே வந்திருக்கேன். இது வந்து அழகாக ஒரு ஸ்கொயர் மாதிரி கட்டியிருக்காங்க, நல்லா பில்லர்லாம் வச்சு. அப்புறம் நமக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், அதுதான் மெயின் சர்ச்சு. இது வந்து ரொம்ப இந்த இடம் ஃபோட்டோக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஈவன் ஸ்கையும் கிளியர் ப்ளூவில் இருக்கிறப்போ அந்த மேலே அந்த பெயிண்டிங் ஓட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறப்போ ரொம்ப அழகாகவே வந்திருந்தது. இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளே போகிறோம். இந்த சர்ச்சுக்கு உள்ளே போகிறதுக்கு காசெல்லாம் வேண்டாம். ஏன்னா சில யூரோப்பியன் கண்ட்ரீஸில் கத்தீட்ரல் அதுக்கெல்லாம் உள்ளே போகணுன்னா காசு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆஃபரிங் கம்பல்சரி தான் கொடுக்கணும். ஆனால் இதில் வந்து அப்படியெல்லாம் இல்லை, நம்ம ஃப்ரீயாகவே போகலாம். இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். இந்த தூணெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹை ஃப்ளோ இது சீலிங்கு. இதில் பெயிண்டிங் எல்லாம் பாருங்கள். இதுதான் சர்ச்சோட மெயின் ஹாலு. பார்த்தீங்கன்னா இந்த மேலெல்லாம் ஃபுல்லாக பெயிண்டிங் தான். போப்பு, டிசைபிள்ஸ், அவங்க இவங்க எல்லாரையும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. எப்படி அவ்வளோ ஹைட்டில் இந்த மாதிரி பெயிண்டிங்கெல்லாம் ஒர்க்லாம் பண்ணாங்கன்னே ஒரு அதிசயமாக இருக்குது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்க்குற எல்லாத்துலேயும் பெயிண்டிங் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு சென்ட் பாலோட ஸ்டாச்சுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் பீட்டரோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் பாருங்கள், இதுக்கு கீழே தான் சென்ட் பால் அவரை புதைச்ச இடம். ஸோ இதை நம்ம சென்னையில் வந்து சாந்தோம் சர்ச் இருக்குது. அதுலேயும் சென்ட் தாமஸை புதைச்சிட்டு மேலே சர்ச்சு கட்டியிருப்பாங்க. இதுவும் அதே மாதிரி தான். கீழே வந்து சென்ட் பால் அவரோட கல்லறை இருக்குது. அதுக்கு மேலே இந்த சர்ச்சு கட்டியிருக்காங்க. அந்த கிரில்லுக்கு உள்ளே தான் கல்லறை இருக்கும். இது வந்து நம்ம பார்க்குறது இந்த பழைய சர்ச்சு. அதுக்கு மேலே இந்த புது சர்ச் கட்டியிருக்காங்க. இந்த கிரில்லுக்குள்ளே தான் அந்த கல்லறை. அப்புறம் இந்த செயின் வந்து எதை குறிக்குதுன்னா அவரோட அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்றது அடையாளம். அதுதான் அந்த செயின்.
இது பாருங்கள், இதுக்குள்ளே தான் செயின்ட் பால் இருக்குது. அதுதான் அந்த போர்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பழைய காலத்தில் யாரையா அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, இப்போ தான் நம்ம அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்குறோம். அப்போ அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி செயின் கொடுப்பாங்க. ஸோ அவரையும் செயின்ட் பாலையும் அரெஸ்ட் தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் அந்த செயின் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டேஜுக்கு கீழே இருக்க அந்த பழைய சர்ச்சு அதை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது நான் எவ்வளோ ஜூம் பண்ண முடியுமோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த போர்டுக்கு பேக்கில் ஒரு கிரானைட் ஸ்டோன் தெரியுதுங்களா, அதுதான் அதுக்குள்ளே தான் அவங்கள வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து ரோமில் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தேன், நிறைய போப்புங்களெல்லாம் எப்படி புதைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க புதைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கிரானைட் பாக்ஸு, கல்லுலேயே பாக்ஸ் எதாவது செஞ்சு அதுக்குள்ளேயே பாடியை வச்சிடுறாங்க, அவ்வளோதான், புதைக்கிறதெல்லாம் இல்லை. ஸோ செயின்ட் பாலையும் அது மாதிரி தான் அந்த கிரானைட் இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், அந்த மேலே பெயிண்டிங்கு. இது மெயின் ஸ்டேஜுக்கு மேலே பெயிண்டிங். அங்கே தான் சர்வீஸ்லாம் நடக்குது. இப்போது ஒரு சர்வீஸ் நடந்துகிட்ருக்கு. அதனால் அங்கே போய் நான் கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் சைடில் இருக்க வாலு அதெல்லாம் இருக்குது. என்ன டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த சீலிங்லெல்லாம். அது மாதிரி அந்த அவ்வளோ ஹைட்லேயும் போய் எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் ஒரு அதிசயம். அது இப்போ பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, எத்தனையோ நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதெல்லாம். அதுதான் இதோட நம்ம பார்க்க வேண்டியது. அதை இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வந்து இப்போ பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது இப்போ இருக்க இன்ஜினியர்ஸ்னால பண்ண முடியுமானே தெரியல. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது பில்டிங் எல்லாம். ஃபோனில் நமக்கு இது வீடியோ எடுத்தனால எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்து நேரில் பார்க்குறப்போ ரொம்ப பிரமாதமாகவே இருக்குது சர்ச்சு. இதான் நான் சொன்ன பெயிண்டிங்ஸை பாருங்கள், மேலெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். அதுக்கு மேலேயும் பெயிண்டிங்ஸ் தான் இருக்குது. ஸோ அது மாதிரி எல்லா சைட்லேயும், இது சென்டரில் மட்டும் இல்லை, ஈவன் சைடில் இருக்க சேப்பல்ஸில் கூட, இதுக்கு பேக்கில் தெரியுது பாருங்கள், அதிலெல்லாம் கூட மேலெல்லாம் ஃபுல் பெயிண்டிங் தான். இது இந்த சர்ச்சுன்னு மட்டும் இல்லை, எல்லா நீங்கள் எந்த பசிலிக்கா போனாலும் சரி இதை மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ சென்ட் பால்ஸ் கூட நீங்கள் இங்கே வந்து 2 சர்ச் இருக்குது. சென்ட் பால்ஸ் அவுட்டர் வால்ஸ் அப்படின்ற சர்ச்சுக்கு போனீங்கன்னா தான் இந்த டாம்பு பார்க்க முடியும். இது நம்ம வெளியே போயிட்டு அங்கே வெளியே போகிற இடத்துல இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பழைய காலத்தில் உள்ள சர்ச்சு, அப்புறம் இதோட ஹிஸ்ட்ரி அதெல்லாம் வச்சுருக்காங்க.
நீங்கள் இதெல்லாம் டைம் இருந்ததுன்னா பாருங்கள். அது மாதிரி பேக்ஸில் அந்த சும்மா போஸ்ட்லேயும் வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. இது வந்து எதுக்கு எடுத்தோன்னா இங்கேயும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வேட்டிகன் போனால் அங்கேயும் சேம் வச்சுருந்தாங்க. ஆனால் இதை விட ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. வேட்டிக்கனோட வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன், அதில் பாருங்கள். ஆனால் இதே சேம் ஒரு ஸ்டாச்சு. அது எதுக்காக இதை போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. தெரிஞ்சால் யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.